வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் சொல்லும் ஜோதிட ரகசியங்களை கண்டு பயன்பெறுங்கள். இப்பொழுது ராகு திசையை பற்றி பார்ப்போம். 9 கிரகங்களுக்கும் 9 திசைகள் இருக்கின்றன. இவற்றில் ராகு திசை என்ன செய்யும்? யாருக்கு வந்தால் நல்லது? எல்லாருக்கும் யோகம் தருவான் என்ற கேள்வியும் சந்தேகமும் எல்லாருக்கும் இருக்கும். இதில் ராகு திசை யாருக்கு பலன் தரும் என்று பார்ப்போம். ராகு திசை பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் என்று இல்லை. சில ராசிகளுக்கு ராகு திசை பலன் தரும், சில ராசிகளுக்கு பலன் தராது. அதாவது சில லக்னங்களுக்கு பலன் தரும் என்று பொருள். இதில் ராகு என்ன செய்யும்? ராகு முதலில் தன்னுடைய திசையில் இருக்கும் இடத்தின் பலனையும், இருக்கும் இடம் கிரகம் என்ன செய்ய வேண்டுமோ அதையும், அதாவது சுக்கிரன் வீட்டில் இருந்தால் சுக்கிரனுடைய பலத்தையும், செவ்வாய் வீட்டில் இருந்தால் செவ்வாயினுடைய பலனையும், அது செய்ய வேண்டிய வேலையும் செய்யும். மற்றும் கூட சேர்ந்த கிரகங்கள், எந்த கிரகமெல்லாம் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய வேலையும், அந்த கிரகங்களின் காரகத்துவம், ஆதிபத்தியம் எல்லாவற்றையும் சேர்த்தும். மற்றும் இந்த ராகு யாருக்கெல்லாம் சாகம் கொடுத்திருக்கிறதோ, இப்போது செவ்வாய் வீட்டில் ராகு இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் சுக்கிரன் ராகுச்சாரத்தில் வேறொரு வீட்டில் இருக்கலாம். சுக்கிரன் மீனத்தில் அல்லது திருவாதிரையில் மிதுனத்தில் ராகுச்சாரம் என்று இருக்கலாம். இப்படி சாரம் கொடுத்த கிரகத்தின் பலம், அருகில் சேர்ந்திருக்கும் கிரகத்தின் பலம், இருக்கும் வீட்டு கிரகம் என்ன சொல்கிறதோ அந்த பலம், இப்படி எல்லாவற்றையும் உறிஞ்சி எடுத்து அவர்களை செய்ய விடாமல் தன்னுடைய திசையில் தானே செய்வார். ராகுவின் சாரம் பெற்ற ஒரு கிரகம் சுக்கிரன் ராகுனுடைய சாரம் திருவாதிரையில் இருக்கிறது என்று வைத்து கொண்டால் அந்த சுக்கிர திசை சுமாராகவே இருக்கும். ராகு திசை வரும் வரை அந்த சுக்கிரனுடைய பலன்கள் அதிகமாக இருக்காது. செவ்வாய் ராகுனுடைய சாரத்தில் இருந்தால் செவ்வாய் திசையும் பெரும் பலன் தராது. சரி, செவ்வாய் ராகுடன் சேர்ந்திருந்தாலும் பெரும் பலன்களை செவ்வாய் தராது. செவ்வாய் வீட்டில் ராகு இருந்தாலும் செவ்வாயுடைய திசை பெரும் பலன் தராது. ஆனால் இந்த எல்லாவற்றையும் சேர்த்து ராகு தன் திசையில் தருவார். செவ்வாய் திசைக்கு அடுத்த திசை ராகு திசை. செவ்வாய் வீட்டில் ராகு என்றால் செவ்வாய் செய்ய வேண்டிய பலனையும் சேர்த்து ராகுவே தருவார். செவ்வாய் திசை சுமாராகவே இருக்கும். இப்படி ராகு தன்னுடன் கூட இருக்கும் கிரகங்களின் பலன்களையும் உறிஞ்சி, தான் சாரம் கொடுத்த கிரகங்களின் பலன்களையும் உறிஞ்சி, தான் இருக்கும் வீட்டு கிரகத்தின் ஆதிபத்தியம் காரகத்துவத்தை உறிஞ்சி எடுத்து வைத்து கொண்டு அவர்களை செய்ய விடாமல் தானே செய்வார்.
ராகு என்பது பாம்பு. பாம்பு என்ன செய்யும் என்றால், கரையான் புற்றில், மண் புற்றில், வேறொருவன் கட்டிய வீட்டில் குடியேறி அவர்களை விரட்டிவிட்டு தான் அமர்ந்து கொள்ளும். இதையேத்தான் ராகுவும் செய்கிறது. ராகு ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டின் ஆதிக்கத்தை அவர் எடுத்துக்கொள்வார். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீடு அவருக்கு சொந்த வீடாகிவிடும். அதனால் ராகுவுக்கு அந்த திசை வரும்போது அவருடைய பலன்களை செய்ய இந்த துணை கிரகங்களின் சப்போர்ட் தேவை. அதிக கிரகங்களுடன் இருக்கும் ராகு, நல்ல யோகாதிபதியின் வீட்டில் இருக்கும் ராகு, உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வீட்டில் இருக்கும் ராகு, மகர லக்னத்துக்கு சுக்கிர வீட்டில் இருக்கும் ராகு, ரிஷப துலாம் லக்னங்களுக்கு சனி வீட்டில் இருக்கும் ராகு பெரும் யோகத்தை செய்வார் என்பது கருத்து. சாரபலத்தை பொறுத்து துலா லக்னம் ரிஷப லக்னத்துக்கு சனிச்சாரம் வாங்கிவிட்டால் ராகு யோகம் செய்கிறார். குருவே குரு தசையில் ராகு சாரம் வாங்கியிருந்தால் நன்மைகளை அதிகமாக செய்கிறார். சிம்ம லக்னத்துக்கு 7லேயே குரு இருந்து சதய நட்சத்திரத்திலிருந்து குரு தசை ஒருவருக்கு வந்தது. அவர் மிக பிரமாதமான யோகங்களை அடைந்தார். அவர்தான் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்படி குருவே ராகுச்சாரம் வாங்கியிருந்தால் கூட அந்த யாருக்கும் பெய்யாத குரு, யாருக்கும் அதிக பலன் தராத குரு ராகுச்சாரம் வாங்கிவிட்ட காரணத்தினால் அதிக பலன் தருகிறார். இப்படி ராகுவின் சாரம் முக்கியம். ராகுவுக்கு சாரம் முக்கியமில்லை. ராகு யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறார் என்பது அதிகமாக தேவையில்லை. ராகு சாரம் கொடுத்த கிரகம், ராகு இருக்கும் வீட்டின் கிரகம், ராகுவுடன் சேர்ந்த கிரகம், இதன் எல்லா பலனையும் ராகு தன் திசையில் செய்கிறார். இது ராகு கிரகத்தை எப்படி வேலை செய்கிறது என்பதற்கு உதாரணங்கள். இதில் மேஷ லக்னத்துக்கு ராகு எங்கிருந்தாலும் சுயசாரம் பெற்றால் நல்லது, குருச்சாரம் பெற்றால் பரவாயில்லை. மற்றபடி எங்கிருந்தாலும் சுமாரான பலன்களே செய்வார். ரிஷப லக்னத்துக்கு எங்கிருந்தாலும் நன்மைகளே செய்வார். சனியினுடைய சாரமோ புதனுடைய சாரமோ பெற்றுவிட்டாலோ சுக்கிரனுடைய சாரம் பெற்றுவிட்டால் அதியோகத்தை செய்வார். மிதுன லக்னத்திற்கு ராகு சனிச்சாரம் சுக்கிரச்சாரம் பெற்றால் நல்ல யோகத்தையும் புதன் சாரத்தில் யோகத்தையும் தருவார். கேந்திரங்களில் ராகு இருந்தால் பலன் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. கடகலக்கணத்திற்கு ராகு சுமாரான பலனே செய்வார். சிம்மலக்கணத்துக்கும் சுமாரான பலனையே செய்வார். கன்னிலக்கணத்திற்கு மிக அருமையான பலன்களை செய்வார். சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரன் வீட்டில் இருந்தாலோ, சுக்கிரச்சாரம் பெற்றிருந்தாலோ மிக அருமையான பலன்களை செய்வார். இல்லாவிட்டாலும் ராகு எங்கிருந்தாலும் நல்ல பலன்களே செய்வார். துலா லக்னத்துக்கும் ராகுவை நம்பலாம். சனிபத் ராகு என்பது போல சனியினுடைய வேலையை ராகு செய்வதாக எடுத்துக்கொள்வதால் சனி செய்ய வேண்டிய யோகாதிபத்தியங்களை எல்லாவற்றையும் ராகுவே செய்வார். விருச்சிக லக்னத்துக்கு சுமாரான யோகத்தை செய்வார். தனுசு லக்னத்துக்கு சார பலத்தை பொறுத்து குருசாரம், சூரியசாரம் அல்லது செவ்வாய்ச்சாரம் பெற்றிருந்தால் யோகம் செய்வார். மகர லக்னத்துக்கு எங்கிருந்தாலும் மகரத்துக்கு நன்மையே செய்வார். இருந்தாலும் சுக்கிரச்சாரம் பெற்றுவிட்டால் மகாயோகம் செய்வார். கும்பலக்னத்திற்கும் புதன் சுக்கிரச்சாரங்கள் பெற்றிருந்தால் ராகு பெரிய யோகத்தையும், மற்றபடி எங்கிருந்தால் தீமைகளை செய்யாமல் நன்மைகளே செய்வார். மீனலக்னத்துக்கு ராகு பெரும்பாலும் சுமாரான நன்மைகளை செய்கிறார். இப்படி இருக்கும்போது சூரியனுடன் சேர்ந்த ராகு அப்பாவுக்கு இடைஞ்சல் செய்கிறார். சந்திரனுடன் சேர்ந்த ராகு ஜாதகருக்கும் அம்மாவுக்கும் இடைஞ்சல் வைக்கிறார், தகராறு வைக்கிறார். செவ்வாயுடன் சேர்ந்த ராகு சகோதரனுடன் சிக்கல்களை வைக்கிறார். புதனுடன் சேர்ந்த ராகு தாய் மாமனை விட்டு பிரிக்கிறார். குருவுடன் சேர்ந்த ராகு பிள்ளைகள் வழியில் தொல்லைகள் தருகிறார். சனியுடன் சேர்ந்த ராகு ஆயுஷ் பங்கம் ஏற்படுத்துகிறார், அவமரியாதையை கொடுக்கிறார், புகழை குறைக்கிறார். சுக்கிரனும் குருவும் சேர்ந்தால் சிறிது சந்நியாச யோகத்தையும் கொடுக்கிறார். இப்படி ராகு யாருடன் சேர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்தும் ராகு திசை வேலை செய்யும். இப்படியாக இந்த ராகு பல வகையில் மாறி மாறி யோகம் செய்வதால் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிருகு சனியும் பெரும் பாம்பும் பிற்பலனையே செய்வார் என்கிறார் புலிப்பாணி. பிருகு சனி என்றால் சனி திசையும், பெரும் பாம்பு என்றால் ராகுவும் பிற்பலனை செய்வார் என்றால் ராகு திசையின் பாதிக்கு பின்னாடியும் சனி திசையும் பாதி தாண்டிய பிறகும் யோகம் செய்யும் என்பது கருத்து. எனவே ராகு திசை நடக்கும் அன்பர்கள் பொறுமையாக இருந்து திறமையாக நடந்து கொண்டு முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.